Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். காட்டுக்குள்ளே இருக்கிற சேதுவை தேடி போன தமிழ் அங்கே இங்கேன்னு பார்க்க இங்கே சேது எங்கே இருக்காருன்னே தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. அந்த சமயம் சேதுவோட சத்தத்தை ரொம்ப தூரத்துல இருந்து கவனிச்ச தமிழும் சேது இந்த பக்கம்தான் இருக்காரு போல, நாம் இங்கே அங்கேன்னு அலைஞ்சிட்ருக்கோமேன்னு சொல்லிட்டு அந்த சத்தம் எங்கேருந்து கேட்குதோ அந்த திசையை நோக்கி போகிறாங்க. அங்கே பார்த்ததுக்கப்புறமா தான் தெரியுது சேது கீழே கூட இறங்க முடியாத ஒரு நிலமையில மரத்து மேலே நின்றுட்டுருக்காரு அப்படின்றத தமிழ் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது சேதுவை இங்கேருந்து காப்பாற்றணுமே, நமக்கு என்னானாலும் பரவாயில்ல, ஆனால் சேது நல்லபடியாக இருக்கணும், அவரை தேடி தானே நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த தமிழ் அழுதுகிட்டே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, எங்க நீங்கள் பின்புறமாக இறங்குங்க, முன்னாடி தான் உங்களால் கீழே இறங்க முடியாதே அப்படின்னு சொல்லும்போது தமிழ் நீ எதுக்காக இங்கே வந்த, நானே மாட்டிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்காக தமிழ் இங்கே வந்த அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு தான் வருவேன்னு ஒரே எண்ணத்தோடு தாங்க இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக இங்கே தமிழ் கொடுத்த ஐடியாவில் ஐடியாவால் இங்கே சேதுவும் தமிழும் அங்கேருந்து வந்துடுறாங்க. வரும்போதே அங்கே ரொம்ப இருட்டிடுது. அப்போ தான் இங்கே சேது கேட்குறாரு, என்ன தமிழ் நீ வேற இப்போ மாசமாக இருக்க, நீ எதுக்காக என்ன தேடி இங்கே வந்தேன்னு கேட்க, நீங்கள் வரலைன்ன உடனே உங்கள் அப்பா அம்மான்னு மட்டும் இல்லாமல் எல்லாரும் அங்கே காத்துட்ருக்காங்க, என்ன செய்யனே தெரியாமல் குழப்பத்தில் கஷ்டத்தோடு இருக்கிறாங்க, நீங்கள் இல்லாமல் நான் மட்டும் எப்படிங்க சந்தோஷமாக நிம்மதியாக அங்கே இருக்க முடியும், அதான் உங்களை தேடி வந்தேன்னு சொல்ல தமிழோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு சேதுவும் நானும் நம்ம குழந்தைக்காக தான் இந்த பூவை எடுக்கிறதுக்காக வந்தேன், ஆனால் நான் பூவை எடுத்துட்டேன் தமிழ், இங்கே பாரேன் அப்படின்னு சொல்லி காமிக்க, எங்க என் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமாக, நீங்கள் எனக்காகவும் குழந்தைக்காகவும் இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சேது மேலே சாஞ்சி அழ ஆரம்பிக்கிறாங்க இங்கே வந்து தமிழ். உடனே சேதுவும் இதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத, முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பணும்னு சொல்ல அங்கே அவங்களால எந்த பக்கம் இருக்கிறோம் எங்கே இருக்கிறோன்னே அவங்களுக்கே புரியாமல் இப்போதைக்கு நம்ம இங்கேருந்து வெளியில் போக முடியாது, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தப்பிச்சு வந்திருக்கோம், மறுபடியும் இதுலேயும் மாட்டிக்க கூடாது, கொஞ்சம் இங்கேயே நம்ம ரெஸ்ட் எடுப்போம், காலையில் விடிஞ்ச உடனே நம்ம கிளம்பி போயிடுவோம் தமிழ், நீயும் ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்ப, இப்படி குழந்தை இருக்கும்போது நீ கீழேயே குனியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா உன்னை வந்து இவ்வளோ தூரம் வர வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லி இங்கே தமிழை நினச்சி கண் கலங்கி போய் இருக்கிறாரு சேது. இங்கே தமிழை பார்த்து சேது சொல்கிறாரு, தமிழ் நீ மட்டும் என்னை பார்க்கவும் என்னை தேடியும் வரலன்னா கண்டிப்பாக என்னால் தப்பிச்சு வந்திருக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நீ எனக்காக எது வேணாலும் செய்வேன்றதை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே சேது ரொம்ப நேரமாக காட்டுக்குள்ளே இருந்ததால் குளிர் தாங்க முடியல. ஆனால் அங்கேருந்து வெளியிலையும் வர முடியாமல் வேற வழி இல்லாமல் தமிழோட மடியிலேயே படுத்துக்கிறாரு. இங்கே தமிழும் இங்கே வந்து சேதுவை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அந்த சமயம்தான் இங்கே தமிழும் சேதுவும் காட்டுக்குள்ளேயே வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சேது தமிழை தமிழோட நல்ல மனசையும் புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படியெல்லாம் என் மாமா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் ஒவ்வொரு விஷயத்தாலையும் நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிற நிலமை தான் வந்தது. ஆனால் இப்போ முழுமையாக என்னை புரிஞ்சுக்கிட்டாரு சேது மாமா அப்படின்னு நினைக்கிறாங்க தமிழ். அது மட்டும் இல்லாமல் விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனே தமிழ் சொல்கிறாங்க, கிளம்பலாங்க, ரொம்ப நேரமாகுது, நம்மளை தேடிட்டு இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் தமிழ், அப்பா கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லணும், அப்பா எனக்காக காத்துட்ருப்பாருன்னு சொல்லி அங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாகவே அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ஒரு பக்கம் போலீஸ் வந்து, என்ன சார் எங்ககிட்ட சொல்லாமல் ஒரு பக்கம் உங்கள் பையன் போயிருக்காருன்னா இன்னொரு பக்கம் உங்கள் மருமகளும் போயிருக்காங்க, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியாதா? நாங்கள் இப்போ என்னென்னு செய்கிறது சொல்லுங்கள், அந்த பக்கம் போனாலே தப்பிச்சு வர்றது ரொம்பவே கஷ்டம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, என் பையனையும் மருமகளையும் தேடி நானே கிளம்புறேன் அப்படின்னு இங்கே சேதுவோட அப்பா ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழ் சேதுவோட கையை பிடிச்சி மெதுவாக அங்கே கூட்டிகிட்டு வரதை எல்லாருமே பார்க்குறாங்க, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே தாமரையும் தாமரையோட அம்மாவும் இங்கே சேதுவும் தமிழும் சந்தோஷமாக வரதை பார்த்துட்டு தாங்கவே முடியல. இங்கே காட்டுக்குள்ளே போனவங்க திரும்பி வராமல் இருந்திருந்தா கூட நிம்மதியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த தமிழ் சந்தோஷமாக சேதுவோட கையை பிடிச்சிக்கிட்டு வரதை பார்த்து தான் எங்களால் அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியல, தாங்க முடியல அப்படின்ற கோவம் அவங்க முகத்திலேயே தெரியுது. அங்கே வந்த சேதுவை பார்த்துட்டு ராஜாங்கம் இங்கே என்னப்பா சேது இப்படி செஞ்சிட்டியேப்பா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே அழுகிறாரு. அப்பா நான் தான் வந்துட்டேனே, கவலைப்படாதீங்கப்பா, நான் வேணும்னே இப்படி செய்யலைப்பா, ஒரு ஆசையில் நான் அந்த பூவை எடுக்கிறதுக்காக போயிட்டேன், பாருங்கப்பா அந்த பூவை நான் கொண்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி காமிக்கும்போது, என்னப்பா சேது இந்த பூ எடுக்கிறதுக்காகவா நீ போன, நீயும் வரலை, இங்கே தமிழும் உன்னை தேடி போனதுனால என்ன செய்யனே தெரியாமல் நாங்கள் எல்லாருமே குழப்பத்தில் இருந்தோம், எப்படியாவது நானே போய் என் பையனையும் மருமகளையும் கூட்டிகிட்டு வரணும் தான் கிளம்புனேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்த மூப்பு தாயும் இங்கே வந்து சேதுவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக, கவலைப்படாதீங்க, இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்க போகுது, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பூவை எடுத்துகிட்டு வந்திருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் தம்பி, ஆமாம் இந்த பூவை எப்போ பார்த்து எடுத்தீங்கன்னு கேட்க, நான் இருட்டோடையே இந்த பூவெல்லாம் பார்த்து எடுத்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைக்காகவும் இங்கே வந்து தமிழுக்காகவும் தான் இந்த பூவை எடுக்க யார்கிட்டையுமே சொல்லாமல் நான் கிளம்பி போனேன் அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக போச்சு. நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் அம்மாவே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்க போகிறாங்க, இந்த பூவை காட்டுச்சி அம்மா முன்னாடி வச்சுட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க, நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் தமிழுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, நாவே நான் இப்போ மாசமாகவே இல்லை, அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி சேதுவோட அம்மாவை பார்க்குறாங்க இங்கே தமிழ். சேதுவோட அம்மாவுக்கும் ரொம்பவே குழப்பமாக இருக்குது, என்ன நடக்க போகுதோ தெரியல. இப்படி சேது தனக்கு குழந்தை வரப்போகுது அப்படின்ற பாசத்தில் இந்த பூவெல்லாம் எடுக்கிறதுக்கு யார்கிட்டேயும் சொல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், எங்கெல்லாம் போயிருக்கான். ஆனால் இதே தமிழ் இப்போ மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சா அவனால் தாங்கிக்க முடியாதே. இந்த உண்மை தெரிஞ்சா இங்கே என் வீட்டுக்காரரும் சும்மா இருக்க மாட்டாரே, என்ன நடக்க போகுதோ தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க சேதுவோட அம்மா. மூப்புத்தாய் சொன்ன மாதிரியே அந்த விளக்கையும் ஏற்றி வைக்கிறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நம்பிக்கை வருது. கண்டிப்பாக இந்த சேதுவோட அம்மா தான் வந்து குழந்தையா பிறக்க போகிறாங்க, மூப்புத்தாய் சொன்னது எல்லாமே உண்மையாயிருச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்கிறாங்க இங்கே தமிழ். ஆனால் தமிழ் வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற சந்தோஷமும் அவங்க கிட்ட இருக்குது. ஆனால் அங்கே வந்த போலீஸ் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருக்கீங்க, ஆனால் உங்கள் பையனாக இருக்கட்டும் உங்கள் மருமகளாக இருக்கட்டும் செஞ்சது பெரிய தப்பு ஐயா. இப்போ என்ன எங்களை கேட்காம எங்கள் பேச்சை கேட்காம அவங்க இப்படி காட்டுக்குள்ளே போயிருக்கவே கூடாது, அவங்களுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அதனால் எங்களுக்கு வந்து வேற வழி இல்லை, சேதுவையும் உங்கள் மருமக தமிழையும் நாங்கள் கூட்டிகிட்டு போகணும். இன்னும் அங்கே போய் விசாரிச்சுட்டு நாங்கள் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் அவங்க வெளியில் வர முடியும். இப்போ எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்ல, அதுக்குடனே எங்கள் ராஜாங்கம் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, தமிழ் மாசமாக இருக்கா, அது மட்டும் இல்லாமல் என் பையன் செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் அவன் ஏதோ ஒரு ஆர்வத்துலையும் பாசத்துலையும் அப்படி செஞ்சிட்டான், அதுக்காக நீங்கள் அவனை கூட்டிகிட்டு போகிறதா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இதை தாங்கிக்க முடியாமல் இங்கே சேதுவோட அம்மாவும் அப்பாவும் இப்படி போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது உடனே தமிழும், சேது மாமா விட்டுருங்க, நான் செஞ்சது தான் தப்பு, என்ன கூட்டிகிட்டு போங்க, அவருக்காக நான் வர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே சேதுவை விட்டு கொடுக்காம தமிழ் இப்படி பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் தன்னுடைய பையனை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் என்ன செய்யனே தெரியாமல் இப்படி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது தமிழ் அங்கேயே மயங்கிடுறாங்க. மயங்கின தமிழை பார்த்துட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. உடனே இங்கே மோகனா நினைக்கிறாங்க, என்னது இது, தமிழ் வேற மயங்கியிருக்காளே, முதல்ல இவளை கூட்டிகிட்டு போகணும், அப்படி இல்லைன்னா டாக்டர்கிட்ட போகணும்னு சொல்லிட்டாங்கன்னா இங்கே தமிழ் இப்போ வந்து மாசமாகவே இல்லைன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறம் வசமாக மாட்டிப்போம், தமிழை மரும மறுபடியும் மருமகளாக ஏற்றுக்கவும் மாட்டாங்க, வீட்டை விட்ட வெளியில் அனுப்பிடுவாங்களே, அதுக்கப்புறமா சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்து வாழ வாய்ப்பே இருக்காது, ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே ராஜாங்க சொல்கிறாங்க, என் மருமகளுக்கு என்னாச்சுன்னு பாருங்க, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கா, நாங்கள் உடனே இங்கே தமிழை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்ல, இங்கே சேதுவோட அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாங்க, இவ்வளோ நேரம் வெளியில் இருந்திருக்கா, சேதுவை தேடி போயிருக்கா, மாசமாக இருந்திருக்கா, அவள் ஒழுங்காக சாப்பிடவும் இல்லை, அதனால தான் வந்த மயக்கமாக தான் இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க, நானே பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன்னு சமாளிக்கிறாங்க. ஆனால் சேது, அம்மா நீங்கள் சும்மா இருங்கம்மா, தமிழ் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா, அவளை இப்படியே விடுறதா, அதுவும் அவள் மாசமாக இருக்கிறாமா, அதனால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட காமிச்சு தான் ஆகணும்னு இங்கே உடனே மயங்கின தமிழை உடனே தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாரு சேது. அங்கே இருந்த டாக்டரும் என்ன ஏதுன்னு கேட்க உடனே சேது அழுதுகிட்டே, என் மனைவி இங்கே தமிழ் இப்போ மாசமாக இருக்கா, இப் நடந்த எல்லாத்தையுமே டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அவள் ஒழுங்காக சாப்பிடலை, அவள் என்னை என்னை பற்றியே யோசித்து அவள் ரொம்ப மன வேதனையில் இருக்க போய் தான் இப்படி ஆயிடுச்சு போல். என் தமிழுக்கு எதுவும் இல்லைல்ல டாக்டர், கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுங்களேன், என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கள், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. தமிழ் கண்முழிச்சு பாரு தமிழ், நான் உனக்காகவே காத்துட்ருக்கேன், நான் உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படும் போதெல்லாம் உனக்கு இப்படி ஏதாவது ஆயிடுது, இல்லை நம்ம பிரிஞ்சிடுறோம், இப்போ கண்ணு திறந்து பாரு, உனக்காகவும் குழந்தைக்காகவும் நான் இருக்கேன் தமிழ் அப்படின்னு சொல்லி இங்கே சேது ரொம்பவே அழ ஆரம்பிக்க அங்கே டாக்டரும் எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நல்லாவே ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்ததுக்கப்புறமா இங்கே வந்து டாக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், கண்டிப்பாக அவங்க வந்து குணமாயிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாசமாக இருக்கிறதுனால தான் இப்படி ஆயிருக்குன்னு சொல்ல உடனே இங்கே சேதுவோட அம்மா, என்னது இங்கே தமிழ் மாசமாக இருக்காளா? இப்போ ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் டாக்டரை போய் பார்த்தப்ப அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க, அது எப்படி தமிழ் மாசமாக இருக்காங்கன்னு இந்த டாக்டர் சொல்ல முடியும்னு கேட்க உடனே இங்கே சேதுவோட அம்மா தனியாக போய் டாக்டரை பார்க்குறாங்க. நான் தப்பாக நான் கேட்குறத தப்பாக நினச்சிக்காதீங்க, உண்மையாகவே தமிழ் மாசமாக தான் இருக்காளா, அவள் என் மருமக தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீங்கள் தமிழ் உங்கள் மருமகனா, அப்புறம் அவங்க மாசமாக இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியலையா என்னன்னு கேட்க, இல்லை கொஞ்சம் தெளிவாக பார்த்து சொல்லுங்களேன்னு சொல்ல, உங்கள் மருமக தமிழ் மாசமாதாம்மா இருக்காங்க அப்படின்னு ரொம்பவே தெளிவாக டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க சேதுவோட அம்மா. அப்போ தான் அவங்களுக்கு புரியுது, இவ்வளோ நாள் எந்த ஒரு குழந்தை இல்லைன்னு நம்ம மறைச்சிட்டோமோ, பொய் சொல்லிட்டோமோ, குழந்தை இருக்குன்னு நம்ம சொன்ன பொய்யால் தமிழுக்கும் இங்கே சேதுவுக்கும் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வருமோன்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா தமிழ் மறுபடியும் மாசமாயிட்டா, அதனால இனி நம்ம பொய் சொன்னோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வேண்டாம், தமிழும் சேதுவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். என் பையன் சேது மனசு மாதிரி இப்போ தமிழை விட்டு கொடுக்க முடியாமல் பாசத்தில் இருக்கிறான், அந்த பாசம் ஒன்னே போதும், தமிழையும் சேதுவையும் இனி யாராலையும் பிதி பிரிக்கவே முடியாது அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க சேதுவோட அம்மா. வீட்டில் இருக்க அப்பத்தா என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியல, என் பேரன் பேத்தின்னு ரெண்டு பேரும் எங்கேயோ போயிருக்காங்களே, அவங்க மறுபடியும் திரும்பி வந்துட்டாங்களான்னு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே டிவியில் பார்த்ததால ரொம்பவே குழப்பத்தில் அழுதுகிட்டே இருக்கும்போது அங்கே ராஜாங்கம் சந்தோஷமாக ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நம்ம தமிழால் மறுபடியும் சேது திரும்பி வந்துட்டான், அவங்க ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் தமிழோட நல்ல மனசையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இனி இந்த வீட்டோட ஒரு நல்ல மருமகனா அது தமிழ் தான். இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காம தமிழை வெளியில் தங்க வச்சுருந்தேன், என் மருமகளாக ஏ ஏற்றுக்கவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் அது எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டாமா தமிழ். தன்னை பற்றி கூட யோசிக்காம, தான் மாசமாக இருக்குன்றதை கூட யோசிக்காம தன்னுடைய வீட்டுக்காரர் அங்கே போயிருக்காரு, மறுபடியும் திரும்பி வரலன்ன உடனே யாரை பற்றியும் யோசிக்காம இங்கே சேதுவுக்காக தனியாகவே போய் இங்கே சேதுவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காமா தமிழ். தமிழோட நல்ல மனசு வேற யாருக்குமே வராது. நாங்கள் எல்லாரும் நல்லாதாம்மா இருக்கோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு திரும்பி வந்துடுவோம் அப்படின்னு இங்கே வந்து ஃபோன் பண்ணி ராஜாங்கம் சொல்ல இதை கேட்டுட்டு அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியாக அங்கே இருந்த எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு மறுபடியும் தன்னுடைய ஊருக்கு திரும்பி வராரு ராஜாங்கம். அங்கே தமிழும் சேதுவும் ஒன்றா வரதை பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆனாலும் அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாக இங்கே தமிழுக்கு ஆரத்தையெல்லாம் எடுத்து உள்ளே வர வச்சு, தமிழ் நீ ரொம்பவே பெரிய சாதனையெல்லாம் செஞ்சுருக்க, என் பேரனையே கண்டுபிடிச்சி காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்க. உன்னை மாதிரி ஒரு நல்ல மக மருமகளை தேடி கண்டுபிடிச்சாலும் ராஜாங்கத்தால் இந்த வீட்டுக்கு அப்படிப்பட்ட ஒரு மருமகளை கூட்டிகிட்டு வந்திருக்க முடியாது. நீ ரொம்பவே பொறுப்பான மருமகன்றதை நிரூபிச்சுட்ட. நீ கண்டிப்பாக சேது கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாங்க அப்பத்தா. இங்கே சேதுவும் இங்கே தமிழை கையை பிடிச்சி தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, நீ நல்லா ரெஸ்ட் எடு, எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்ட, இனி யார்கிட்டையும் உன்னை நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன், உன்னை பிரிஞ்சு நான் வாழவும் மாட்டேன். உன்னை புரிஞ்சிக்காம இத்தனை நாள் நான் செஞ்சது எல்லாமே பெரிய தப்புன்றத நீ செஞ்ச செயலால் நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். என் மேலே இவ்வளோ பாசமும் அன்பும் வச்சிருக்க உன்னை நான் இப்படி ஒதுக்கி வச்சிருக்கவே கூடாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மன்னிப்பு கேட்டு தமிழ் கூட சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு சேது. எதிர்பார்க்காத நேரத்துல இங்க தமிழ் மாசமானது எல்லாருக்கும் தெரிய வந்ததால இங்க தமிழும் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. சேதுவை மன்னிச்சு மறுபடியும் சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க.